அவசரமாக சிவதாஸ் மீனாவை ஏன் தூக்கிட்டு ஏன் முருகானந்தம் போட்டாங்கன்னா, ஆகஸ்ட் 15 RS Bharathi முதலே சொல்லிட்டார், ஆளுநர் டீ பார்ட்டியில் நான் கலந்துக்க மாட்டோம், எங்களுக்கு நிறைய முரண்பாடுன்னு சொன்ன பிறகு நாணய நிகழ்ச்சி ராஜ்நாத் சிங் வருவது தள்ளி போகுது.
ம் ம்
எங்க அமித்ஷா கூட சொல்லிட்டாரு, அங்க போகலையா நீ அங்க போற. அமித்ஷா சொன்ன பிறகு ராஜ்நாத் சிங் ஒத்தி போட ஆரம்பிச்சிட்டார். இந்த தகவல் சிவதாஸ் மீனாவுக்கு தெரியுது. சிவதாஸ் மீனா முதலமைச்சருக்கு தகவல் பாஸ் பண்ணல. அதற்குள்ள இவர் டெல்லியில கப்பல் துறை இணை செயலாளர் இருக்கும்போது இவர் ஒரு லாபி உருவாகி இருக்காரு. இவர் மனைவிக்கு ஒரு லாபி இருக்கு. யாருக்கு? சுப்ரியா சாகுக்கு. இது ரெண்டு லாபியை வச்சு சார் நாணய வெளியிடுவதற்கு நாணயமா ராஜா சிங் வரமாட்டாரு, இங்க ஏன் ஆளுநர் டீ பார்ட்டி நம்ம புறக்கணித்ததுனால பிஜேபி புறக்கணிக்கிறாங்கன்னு சுப்ரியா சாகு லாபி, முருகானந்தம் டெல்லி லாபியில் ஸ்மெல் பண்ணி முதலமைச்சர் சொல்லிட்டார்.
ஆளுநர்
முதலமைச்சர் என்ன சொல்லிட்டாரு? யோ எல்லாம் கிளம்பி போங்கய்யா, எங்க டீ பார்ட்டி ஆட்டோ கிடைச்சி அள்ளிட்டு போ, லேட் பண்ணாத கூட போயிரு.
ஆளுநர்
முதலமைச்சர் தட்டா விடான்னு போறாரு. இதை செய்து அந்த நாணயவியல் நாணயமான நிகழ்ச்சியை வெற்றி பெற வைத்தவர் யாரு?
முருகானந்தம்.
முருகானந்தம். அதனால நீங்க ராஜ்நாத் சிங் நிகழ்ச்சி முடிந்த பிறகு இவர் தூக்கி அடிக்கப்பட்டார், இவர் அந்த பதவியில் அமர்த்தப்பட்டார். இதுதான்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக புதுமை தலைமை செயலாளராக முருகானந்தம் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காரு. சிவதாஸ் மீனா அவர்கள் மாற்றப்பட்டிருக்காரு. ஒரு பணி ஓய்வுக்கு முன்பு மாற்றப்படுறாரு, ஒரு துறை மாற்றப்படுறாருன்னா என்ன காரணம்? யார் இந்த முருகானந்தம்? ஸ்டாலின் அவர்களுடைய குட் புக்கில் இவர் இடம்பெற்றது எப்படி ஐயா?
இல்லை, இவர் மத்திய கப்பல் துறை இணை செயலாளராக டெல்லியில் பணியாற்றியிருக்கார். ஒன்றிய அரசாங்கத்தினுடைய சர்வீஸில் இவர் மீது எந்த விதமான புகாரும் இல்லாதது முதலமைச்சராக பதவியேற்ற ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்துக்கு வருது. வந்த பிறகு இவரை நிதித்துறை செயலாளராக நியமிக்கிறார். ஏன்னா 2021 ஆட்சி பொறுப்பில் அமர்ந்த பிறகு பெரிய தள்ளாட்டம், நிதி தள்ளாட்டம். அதிமுகவினுடைய 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் நீங்கள் அதிமுக திமுக இரண்டு அரசுகளுமே கொள்ளையடிப்பது தான் இவர்களுடைய கொள்ளை. எந்த அமைச்சர் வந்தாலும் சரி, சாதாரண பஸ் கண்டக்டர் யார்? நீங்கள் இப்போ அதிமுக இருக்கிற PW highways அமைச்சர் ஏவா வேலு, பல ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கப்படுகிறது. உள்ளாட்சித்துறையில் பழைய அமைச்சர் வேலுமணி. இந்த வேலுமணி உள்ளாட்சித்துறையில் 1 லட்சம் கோடி ரூபாய் திருடி இருக்காருன்னு அறப்போர் இயக்க ஜெயராம வழக்கு போட்டு வச்சிருக்கார். இப்படி 1 லட்சம் கோடியை திருடி கொடுத்த கார்த்திகேயன் தான் இப்போ நேருவுக்கும் செயலாளர், துறை செயலாளர். அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுமே யார் திருடி கொடுப்பா, யார் கொள்ளையடிச்சு கொடுப்பா? கொள்ளை தான், இதுக்கு மேல வார்த்தையே இல்லை. 250 வழக்கு ஒரு அறப்போர் இயக்கம் வழக்கு போட்டிருக்குன்னா எந்த வழக்கு நீதிமன்றத்தில் நகரவே மாட்டேங்குது. நான் நீதிமன்றத்துக்குள்ளே போக விரும்பலை. நீதிமன்றத்துக்கு நிறைய ஆவணங்களை கொடுக்க வேண்டியது யாரு? அதிகாரிகள். அதிகாரிகள் அந்த வழக்கு பக்கமே போவதில்லை. அப்போ நீதிமன்றம் எப்படி நடக்கும்? நீதிமன்றத்துக்கான ஆவணங்களை கொடுக்கணுமா இல்லையா? அதிமுக ஆட்சி காலத்தில் கொள்ளையடிச்சு கொடுத்த அதே கார்த்திகேயன் தான் இப்போ நேரு கொள்ளையடிச்சிட்டு இருக்கார். அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து அதிகாரிகளை வந்து திமுக வந்தோடனே மாத்திடுவாங்க. ஏங்க அங்க அடிச்சு உங்களுக்கு கொடுக்குறேங்க, இதுதான் வேலை. அப்போ இதுல முருகானந்தத்துக்கு என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, கொடுத்த வேலையை திறம்பட செய்வார். இப்போ ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் திவால் நிலைமையில் இருக்குது, என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, நிதி வேணும். இவர் என்ன பண்ணுறாரு, அரசு வங்கிகளில் டெபாசிட் பண்ணுற மிகப்பெரிய முதலீடு இருக்குது, அதை டுஃபிட் கோங்குவாங்க. ஒரு திட்டம் நடப்பதற்கு முன்பு ஒரு ரோடு போடுறாங்க ஒரு 100 கோடி ரூபாய்க்குன்னா, இந்த 100 கோடி ரூபாய் எடுத்து அந்த டுஃபிட் கோவில் கொடுத்துருவாங்க. அந்த அந்த அரசு நிறுவனம் தான் அந்த 100 கோடி நிதியை கையாளும். 10 கோடி ரூபாய்க்கு வேலை நடக்குதா, 10 கோடி ரிலீஸ் பண்ணும். மறுபடியும் இன்னொரு 10 கோடி ரூபாய்க்கு ரோடு போட்டாச்சா, மொத்தம் 20 கிலோமீட்டர்னா 2 கிலோமீட்டர் போட்டால் அதுக்கு உண்டான பணம், 4 கிலோமீட்டர் அதுக்கு உண்டான பணம். இப்படி இந்த பணத்தை கண்காணிக்கக்கூடிய வேலையை செய்கிற டுபிட் கோட்டை நிறைய வேலை நடக்காமல் அப்படியே பணம் கிடக்கு. இதை பூராத்தையும் தேடி எடுக்கிறார். வங்கிகளில் எந்த விதமான பயன்பாட்டிலும் இல்லாமல் அரசு திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணம், அரசு திட்டமும் நடக்கல, பணம் அப்படியே கிடக்கு. நிதித்துறை செயலாளர் இருந்தார்ல 21ல
ஆமா, அந்த சமயங்கள் ஒண்ணு.
கேட்டீங்கல்ல, முதலமைச்சருக்கு எப்படி இவர் ஃபிட் ஆனாரு?
ஓகே, குட் புக்ல இடம் பெறதுக்கு காரணம் என்னங்க?
அந்த குட் புக்கில் அதற்கான காரணத்தை சொல்றேன். அப்ப என்ன பண்றாரு, அந்த பணத்தை பூரா பல ஆயிரம் கோடி முடங்கி கிடக்கு. இதுல 37 துறை இருக்கு. நான் எத்தனை துறை?
37.
தமிழ்நாட்டில் இந்தியா பூரா 37 PW, IVC, EB, இப்படி எத்தனை துறை?
37.
37 துறையில் 37 துறைகளை முடங்கி கிடக்கிற பணத்தை பூரா எடுத்து தான் 2021 அந்த நிதி நெருக்கடி அதிமுக சுரண்டிட்டு சுரண்டிட்டு போனான்ல, அதை பூரா சரி செய்கிறார். அதுதான் நிதித்துறை செயலாளர். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் வந்துருச்சா? குட் புக்கில் வந்துட்டார். வந்த பிறகு இவர் முதலமைச்சருடைய துறை போர்ட்போலியோவை பார்க்கக்கூடிய செயலாளர்களில் ஒருவராக நியமிக்கப்படுகிறார். இந்த நேரத்தில் என்ன வந்துருச்சு? கொரோனா. கொரோனா வந்த பிறகு அப்பாவும் கொரோனா பேஷண்ட், அம்மாவும் கொரோனா பேஷண்ட். யாருடைய? நம்ம இப்போ தலைமைச் செயலாளர் முருகானந்தனுடைய அப்பாவும் அம்மாவும்.
Muruganandam,
இந்த நேரத்தில் தமிழ்நாடு முழுக்க மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் பற்றாக்குறை. நீங்கள் என்ன ஒண்ணுங்களோ தெரியாது. முதலமைச்சர் சொல்கிறாரு, இந்த யூபியில் நிறைய சாவு, இது இல்லாமல் ஆக்சிஜன் இல்லாமல், எம்பி பீகார்னு வட இந்தியா பூரா கொத்து கொத்தான மரணம் எங்கே? மருத்துவமனைகளில். எதுக்கு? ஆக்சிஜன் பற்றாக்குறை. இதை தமிழ்நாட்டில் இது போன்று வந்துடக்கூடாது. என்ன ஒண்ணுங்களோ தெரியாது. உங்கள்கிட்ட முழு பொறுப்பை கொடுத்தாச்சு. யார் சொல்கிறா?
ஸ்டாலின்,
சிஎம். யார்கிட்ட?
முருகன்.
முருகானந்திட்ட. முருகானந்தம் அப்பா அம்மா ரெண்டு பேருமே பெருந்தொற்று நேரத்தில் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்குறாங்க. காலையில், மத்தியானம், சாயங்காலம் பெத்த கடமைக்கு போய் பார்க்கணுமா இல்லையா? அப்போ மருத்துவரை எங்கள் அப்பா அம்மா பார்த்துக்குங்க. நிறைய அப்பா அம்மாக்கள் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்குறாங்க, நிறையா சகோதரிகள் படுத்து கிடக்குறாங்க. இவர்களுக்கு பூரா நான் ஆக்சிஜன் சிலிண்டர் இம்போர்ட் பண்ணணும், மற்ற மாநிலத்தில் பயன்படுத்தப்படாத வாங்கணும், எல்லா மருத்துவமனைகளுக்கும் சிலிண்டர் போய் சேரணும். இதை முதலமைச்சர் என்கிட்ட தனி பொறுப்பாக கொடுத்து தினம் எனக்கு கேட்குறாரு, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாரு. அதனால் நான் இந்த முழுமையாக இதை சீர் செய்யணும். இதற்காக 24 மணி நேரம் உழைச்சு நிறைய இம்போர்ட் பண்ணுறாரு. எதை? சிலிண்டர்களை மற்ற மாநிலங்களிலிருந்து வாங்குறாரு. இப்படி எந்த தட்டுப்பாடும் வராமல், மரணங்கள் நிகழாமல், தனியார் அரசு மருத்துவமனைகள் இருந்து போக தனியார் மருத்துவமனைகள்லையும் நிறைய பேஷண்ட் இருக்கான், அவர்களையும் காப்பாற்றணும். ஆக ஆக்சிஜன் தட்டுப்பாடே இல்லாமல் பார்த்து கொண்டார். ஆக்சிஜன் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களிலிருந்து கான்ட்ராக்ட் போடுறாரு. போட்டு எங்களுக்கு தனியார் மருத்துவமனை, அரசு மருத்துவமனை அத்தனை பேருக்கும் கொடுங்க. இப்படித்தான் இந்த கொரோனா பெருந்தொற்றில் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்றினார். நீங்கள் ஒரிசாவில் பாண்டியன், இப்போ அவர் ஆளையே காணோம். பிஜேபி அரசு வந்த பிறகு தமிழ்நாட்டில் முருகானந்தம், தமிழ்நாட்டில் முருகானந்தம். இதுதான் முதலமைச்சருடைய குட் புக்கில் நிறைவதற்கு காரணம். அதற்கு அதை அடுத்து முதலமைச்சர் அலுவலக அதிகாரி, சிறப்பு அதிகாரி, முதலமைச்சருடைய திட்டங்களில் இப்போ 2 திட்டம் முதலமைச்சருக்கு பேர் சொல்லுது. மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 ரூபா.
மாதம் 1000 ரூபாய் தொகை.
அவர் கேட்குறாரு, பெண்கள்கிட்ட நம்ம ரீச் ஆகணுங்க, என்னங்க பண்ணணும்? பெண்கள் தான் நமக்கு வாக்கு வங்கி. முதலமைச்சர் கூட கேட்குறாரு, யார? முருகானந்தத்தை சொல்றாரு, அதுக்கு ஒரு அருமையான திட்டம் நான் வச்சுருக்கேன். என்ன திட்டம்? 1,14,00,000 பேர் அட்டைதாரர்கள், குடும்ப அட்டைதாரர்கள், அந்த பெண்களை செலக்ட் பண்ணுறாரு, யார் வறுமை கோட்டு கீழே இருக்காங்கன்னு. அத்தனை பேரையும் லிஸ்ட் எடுத்தது நீங்கள் டிஆர்ஓக்கள், ஆர்டிஓக்கள், தாசில்தார், விஓ, இதில் எந்த ஊழல் நடந்துடக்கூடாது. இப்படி 1,14,00,000 குடும்ப அட்டைதாரர்களை கணக்கில் எடுத்து அவங்க நேரடியாக கொடுத்தா எங்கள் கூட்டுறவு கடையில் கூட்டம் முடிச்சிட்டே இருக்கும் மாதம் மாதம். தேவையில்லாத தள்ளுமுள்ளு, தேவையில்லாத கூட்டம் கும்பல், எல்லாருடைய வங்கி கணக்கும் அப்டேட் பண்ணுங்க. 1,14,00,000 பேருடைய வங்கி கணக்கை அப்டேட் பண்ணி மாதம் மாதம் அவங்களுக்கு பணத்தை கொடுத்துருங்க. கூட்டமே கூட வேண்டாம். இதை திட்டமிட்டு கொடுத்தது யார்? முருகானந்தம். இப்போ 1,14,00,000 குடும்ப அட்டைதாரர்கள், ஒரு குடும்பத்துக்கு 5 பேர் இருந்தால் 5 கோடி பேருக்கு திமுக ரீச் ஆயிடுச்சு. 5 கோடி பேருக்கு திமுக ரீச் ஆயிடுச்சு. இந்த திட்டத்தை போட்டு கொடுத்தவர் முருகானந்தம். மகளிர் உரிமை தொகை திட்டம் தங்கு தடையின்றி, எந்த விதமான குழப்பமின்றி அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இதில் ஏறக்குறைய இந்த திட்டம் வந்து வருடமாய் போச்சு, எந்த குற்றம் குறையே இல்லை. இதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு முதலமைச்சருடைய Good புக்கில் வர்றாரு.
Good book.
அடுத்து கேட்குறாரு, யோ இதே மாதிரி இன்னொன்று ஏதாவது பண்ணியா? யார? முதலமைச்சர். நீங்கள் அடுத்துதான் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம். பசியோடு வர்ற அப்பா அம்மா கூலி வேலைக்கு போயிடுவாங்க, வயக்காட்டு வேலைக்கு போயிடுவாங்க, இல்லை ஏதாவது தோட்டம் துறவுக்கு போயிடுவாங்க. இந்த பையனுக்கு சாப்பாடு போடுறதுக்கு ஆள் இல்லை. காலையில் அவன் நேரத்தில் பையன் தூக்கிட்டு வருவான், ஏதோ கூழோ கஞ்சியோ ஏதோ குடிச்சிட்டு போயிடுவான். வறுமை கூட்டு கீழே இருக்கிற மக்கள் என்ன பண்ணுறது? சரி, மத்தியானம் சோறு கிடைக்கும் பள்ளிக்கூடத்தில், காலையில் பசி. அவன் காலையிலே பசியில் உட்காந்தான்னா படிப்பு ஏறாது. அப்போது கிராமப்புற மாணவர்கள் எல்லாம் காலையில் என்ன பண்ணுவாங்கன்னா 6 மணிக்கு வயக்காட்டுக்கு போயிடுவாங்க. 6 மணிக்கே வயக்காட்டுக்கு போயிடுவாங்க. போனால் நீங்கள் 9 மணி 8 மணிக்கு தான் வீட்டுக்கு திரும்புவாங்க. எங்கே? காட்டுப்பயிர், மானாவாரி பயிர், வானம் பார்த்த பூமி பயிர். நீங்கள் காலை 6 to 9 தான் களை எடுக்கிறது, நான் மண் வெட்டுறது, பராமரிப்பு, இதெல்லாமே. வீட்டில் 4 பேர் இருந்தாங்கன்னா புருஷன் பொண்டாட்டி எல்லாமே மானாவாரி பயிருக்கு 6 to 9 தான். 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்து அப்புறம் தான் சமைச்சு பழசு பட்டையை. அப்போது பள்ளிக்கூடம் போகிற பையன் என்ன பண்ணுவான்? அவன் 9 மணிக்கு பள்ளிக்கூடம் போயாகணும். ராத்திரி உணவு தான் இருக்கும். இப்படி நானும் இப்படி கொஞ்ச நாள் இருந்திருக்கேன். அப்போது ராமநாதபுரத்தில் இருந்த காலத்தில் இதை அறிந்து தெரிந்து கொண்ட நீங்கள் முதலமைச்சர் ஆலோசகராக இருந்த முருகானந்தம் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தது அவர் தான். இதுவும் முதலமைச்சருக்கு முத்தாய்ப்பான திட்டமாக மாறிப்போச்சு. இப்போ இவ்வளவு திறமை உள்ள ஒருவருக்கு ஏன் முதலமைச்சருடைய நம்பர் 1 செக்ரட்டரி, அதை தாண்டி 37 செக்ரட்டரிகளை PW, highways, EB, இப்படி எல்லா துறை 37 துறைகள், 37 துறைகள் செயலாளர்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய தலைமைச் செயலாளர் பொறுப்பை கொடுத்துட்டார். இதுதான் காரணம். நீங்கள் ஜெயலலிதா காலத்தில் அரசை நடத்தியவர் ராம்மோகன் ராவ் தலைமைச் செயலாளர். ஏதா இருந்தாலும் சீஃப் செக்ரட்டரி பார்த்துங்க. முதலமைச்சரை விட தலைமைச் செயலாளர் தான் பேசுபொருளாக இருப்பார். உதாரணத்திற்கு ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது ராம்மோகன் ராவ் தான் ஜெயலலிதாவை விட நீங்கள் ராம்மோகன் ராவ் தான் அரசை நடத்தியவர். இதே போல் நீங்கள் 2006-11 பீரியடில் தலைமைச் செயலாளரை விட முதலமைச்சருக்கு ராஜமாணிக்கம் தான். கருணாநிதியை விட திட்டம் போடுவதில், முதலமைச்சர் அலுவலகத்தை கட்டுப்படுத்துவதில் ராஜமாணிக்கம் தான். எதாவது ராஜமாணிக்கத்தை கேட்டுக்க, ஜெயலலிதா ராம்மோகன் ராவ் கேட்டுக்க. இப்போ ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிற பொழுது முருகானந்தம் பார்த்துக்க, முருகானந்தம் பார்த்துக்குவார். முருகானந்தத்தினுடைய மனைவி சுப்ரியா சாஹு, அவர் ஒரு மூத்த அரசு துறை செயலாளர். இவங்க 2 பேரும் IAS படிக்கும்போது 2 பேரும் காதல் திருமணம். சுப்ரியா சாஹு அவங்க வட இந்திய அதிகாரி. இப்போ அவங்க தான் முதலமைச்சர் அலுவலகத்தை கட்டுப்படுத்துகிற பெண் அதிகாரியாக இருக்காங்க. நீங்கள் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது எஜுகேஷன் செக்ரட்டரி சவிதா IAS, அமைச்சர் CV Shanmugam. CV Shanmugam எதையுமே துறை செயலாளர்கிட்ட சொல்ல முடியாது. நான் ஆன்டிட்ட பேசிக்கிறேன். யார்கிட்ட? யார் ஆன்டி? ஜெயலலிதா அவங்களுக்கு ஆன்டி. துறை அமைச்சர் CV Shanmugam நீங்கள் முதல் 2011-16 அந்த 5 வருட காலத்தில் துறை அமைச்சரிடம் துறை செயலாளரை கடினமாக சொல்ல முடியும் அமைச்சர். யார்கிட்ட? சவிதா ஐஏஎஸ் கிட்ட. நீங்கள் 2011 ஆட்சி அமைந்த பிறகு நீங்கள் இப்போ 6வது 7வது புத்தகத்தில் கருணாநிதியை புகழ்ந்துருக்கு. அந்த அம்மா சொல்லிருச்சு, யார்? சவிதா ஐஏஎஸ். அந்த பக்கத்தை கிழிச்சு எடுத்துருங்கன்றுச்சு. கிழிச்சு எடுத்துட்டு வேற பக்கத்தை ஒட்டுங்கன்னுச்சு. அதுக்கு 3 மாத காலம் அச்சடித்து அந்த புத்தகத்தில் ஒட்டுறதுக்கு 3 மாத காலம் 6வது 7வது 8வதுக்கு புத்தகமே கொடுக்கல. இது யாருடைய முடிவு? சவிதா ஐஏஎஸ் உடைய முடிவு தான்.
ஐஏஎஸ்.
இப்படி முதலமைச்சர்களை விட சக்தி வாய்ந்தவர்கள் தலைமைச் செயலாளர்களும் முதலமைச்சருடைய முதன்மை செயலாளர்களும். அந்த வகையில் நம்ம முருகானந்தம் கோவை கலெக்டராக இருந்திருக்காரு, சென்னை கலெக்டராக இருந்திருக்காரு, இப்படி கோவை கரூர் கலெக்டராக இருந்திருக்கார். 3 மாவட்டங்களில் கலெக்டராக இருந்தது இவருக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து. இரண்டாவது, இவர் மனைவியும் துறை செயலாளர், முதலமைச்சர் அலுவலகத்தை கட்டுப்படுத்துகிறவங்க. இப்படி இதை இப்போ அவசரமாக சிவதாஸ் மீனாவை ஏன் தூக்கிட்டு ஏன் முருகானந்தம் போட்டாங்கன்னா, ஆகஸ்ட் 15 RS Bharathi முதலே சொல்லிட்டார், ஆளுநர் டீ பார்ட்டியில் நான் கலந்துக்க மாட்டோம், எங்களுக்கு நிறைய முரண்பாடுன்னு சொன்ன பிறகு நாணய நிகழ்ச்சி ராஜ்நாத் சிங் வருவது தள்ளி போகுது.
ம் ம்
எங்க அமித்ஷா கூட சொல்லிட்டாரு, அங்க போகலையா, நீ அங்க போற. அமித்ஷா சொன்ன பிறகு ராஜ்நாத் சிங் ஒத்தி போட ஆரம்பிச்சிட்டார். இந்த தகவல் சிவதாஸ் மீனாவுக்கு தெரியுது. சிவதாஸ் மீனா முதலமைச்சருக்கு தகவல் பாஸ் பண்ணல, காலதாமதம். அதற்குள்ள இவர் டெல்லியில கப்பல் துறை இணை செயலாளர் இருக்கும்போது இவர் ஒரு லாபி உருவாகி இருக்காரு. இவர் மனைவிக்கு ஒரு லாபி இருக்கு. யாருக்கு? சுப்ரியா சாகுக்கு. இது 2 லாபியை வச்சு சார் நாணயவியல் நாணய வெளியிடுவதற்கு நாணயமா ராஜா சிங் வரமாட்டாரு, இங்கே ஏன் ஆளுநர் டீ பார்ட்டி நம்ம புறக்கணித்ததுனால பிஜேபி புறக்கணிக்கிறாங்கன்னு சுப்ரியா சாகு லாபி, முருகானந்தம் டெல்லி லாபியில் ஸ்மெல் பண்ணி முதலமைச்சர் சொல்லிட்டார்.
ஆளுநர்
முதலமைச்சர் என்ன சொல்லிட்டாரு? யோ எல்லாம் கிளம்பி போங்கய்யா, எங்க டீ பார்ட்டி ஆட்டோ கிடைச்சி அள்ளிட்டு போ, லேட் பண்ணாத கூட போயிரு.
ஆளுநர்
முதலமைச்சர் தண்டா விடான்னு போறாரு. இதை செய்து அந்த நாணயவியல் நாணயமான நிகழ்ச்சியை வெற்றி பெற வைத்தவர் யாரு?
muruganandam.
muruganantham. அதனால நீங்க ராஜ்நாத் சிங் நிகழ்ச்சி முடிந்த பிறகு இவர் தூக்கி அடிக்கப்பட்டார், இவர் அந்த பதவியில் அமர்த்தப்பட்டார். இதுதான். அப்போ முதலமைச்சர் குடும்பத்துக்கு மிக மிக நெருக்கமானவர், உதயநிதிக்கு நெருக்கமானவர், அம்மா துர்காவுக்கு நெருக்கமானவர். 1.5 மாத காலம், இப்போ அவர் 1 மாத காலம் அமெரிக்காவில் இருக்க போறாரு. எந்த விதமான டென்ஷன் இல்லை.
எந்த விதமான எல்லாத்தையும் யார் கணவன் மனைவி ரெண்டு பேரும் பார்த்துக்குவாங்க, சுப்ரியா சாகுவும் முருகானந்தமும். அதனால முதன்மை செயலாளர் மட்டுமல்ல, முதலமைச்சரினுடைய முதல் செயலாளர், தலைமைச் செயலாளர். இதுதான் முருகானந்தத்தினுடைய சிறப்பு.
தேர்தல் நேரத்தில் ஒரு பிரசாந்த் கிஷோர் அப்படின்னா தேர்தல் இல்லாத 5 ஆண்டுகளில் ஆட்சியை சிறப்பாக அமைக்கிறதுல இப்போ முருகானந்தம் பெரிய பங்கு வகிக்க போறார்.
கணவன் மனைவி ரெண்டு பேரும் இப்படி ஒரு வாய்ப்பு யாருக்குமே கிடைக்காது. நீங்க துறை செயலாளராக ராமமோகன் இருந்தால் ராமமோகன் மனைவி அங்கே வரல, ராஜமாணிக்க மனைவி வரல, எம்ஜிஆர் இருந்தப்ப பிச்சாண்டி இருந்தார், பிச்சாண்டி மனைவி இல்லை, டிவி ஆண்டனி இருந்தார், அந்த அந்தோணி மனைவி இல்லை. இப்போ யார் இருக்கா?
முருகானந்தம் இருக்காரு, மனைவியை சேர்த்து இருக்காங்க.
கணவன் மனைவி ரெண்டு பேரும். அதுதான் சிறப்பு. Kitchen cabinet to kitchen cabinet, எங்க துர்காம்மா டு சுப்ரியா சாகு. இப்படித்தான் முருகானந்தம் கிடைக்கல, அந்த மாதிரி யார் லைனுக்கு போகுது? சுப்ரியா சாகு லைனுக்கு போகுது. இதுதான். அப்போ உண்மையாகவே தமிழக முதலமைச்சரும் இளைய அமைச்சர், இளையவர், சின்னவர், பெரியவர் ரெண்டு பேருக்கும் மிக மிக நெருக்கமான, அதாவது தன்னுடைய தாயும் தந்தையும் கொரோனா காலத்தில் மருத்துவமனையில் இருந்த பொழுது தாய் தந்தையை கூட காலையில் மத்தியானம் சாயங்காலம் போகாமல் அனைத்து மருத்துவமனைகளுக்கும் ஆக்சிஜன் சிலிண்டரை இறக்குமதி ஏற்றுமதி எல்லாம் செய்து நிறைய உயிரிழப்பை தடுத்தவர். யூபி, எம்பி, பீகாரில் நிறைய உயிரிழப்பு ஆக்சிஜன் இல்லாதனால தன்னுடைய தாயும் தந்தையும் பலி கொடுத்த பிறகு கூட இவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனைகளுக்கும் ஆக்சிஜன் சிலிண்டர் தடையில்லாமல் தனியார் மருத்துவமனை உட்பட அத்தனை இடங்களுக்கும் சென்று முதலமைச்சரை 21 பேரை காப்பாற்றியவர். காலை மாணவர்களுக்கு உணவு கொடுத்தவர். மகளிர் உரிமை தொகை 1,14,00,000 பேருக்கு கூட்டுறவு சங்கங்களை கூட்ட வராமல் அக்கௌண்ட்லேயே போட்டவர். இப்படி முதலமைச்சருக்கு வாக்கு வங்கியை பெற்றுக் கொடுத்தவர் என்கின்ற அடிப்படையில் இவர்தான் முதலமைச்சருடைய ஆசி பெற்ற தலைமைச் செயலாளர், முதன்மை செயலாளர்.
ஐயா, முருகானந்தம் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கும் பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.